இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணிக்கு தேவை ஒரு கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். மூணு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, பட்டை, புதினா, கொத்தமல்லி, தயிர், சிக்கன், பச்சை மிளகாய், லெமன், தக்காளி, வெங்காயம். அதுக்கு பாத்திரத்தில் நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சிடுச்சு. வாங்க அது பட்டை கிராம்பு அதை சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அதை கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா செவுக்க வதங்கட்டும். அது அதுலேயே ஒரு ஒரு டீஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். சில்லி பவுட்ரு எதுக்கு முதல்ல சேர்க்குறேன்னா, பிரியாணிக்கு நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கல. அதனால் சில்லி பவுட்ரு சேர்த்தா பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான். அதுக்கு ஒரு நூறு கிராம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. வாங்க புதினா கொத்தமல்லி அதில் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதிலே ஒரு மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி போட்டாச்சு. நல்லா இஞ்சி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். எப்போவுமே பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இரநூறு கிராம் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி நல்லா வதக்கியாச்சு. வாங்க கட் பண்ணி வச்ச தக்காளி அதில் போட்டுக்கலாம்.
தக்காளியை போட்டாச்சு. தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எப்பவுமே அரிசி போட்டால் இந்த டம்ளரில் தான் நான் அளந்து போடுவேன். சிக்கன் பிரியாணிக்கு நான் பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. வாங்க அதில் அலசி வச்சு சிக்கனை எடுத்து நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிக்கனை போட்டுட்டேன். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சிறு தீயிலே நல்லா வேகட்டும். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. வாங்க அந்த அரிசி போட்டோம் பார்த்தீங்க, அந்த டம்ளர்லேயே சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். சிக்கன் வேகிற அளவுக்கு அளந்து தண்ணி ஊற்றியாச்சு. வாங்க அதை மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் வேகட்டும். இப்போ பாஸ்மதி அரிசி நான் வடித்து தான் டம் போட போகிறேன். அதுக்கு தேவையான தண்ணி காஞ்சிட்டு இருக்குது. அந்த பாஸ்மதி அரிசியை கழுவி இப்போ நான் அந்த தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் பாஸ்மதி அரிசியை கழுவிட்டேன், கழுவி போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். எப்போவுமே பாஸ்மதி அரிசி வடித்து போடும்போது நம்ம வந்து கொஞ்சம் உப்பு அதிகமாக போடணும். ஏன்னா உப்பு கரிக்கிற அளவுக்கு போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு வந்து சிக்கன் பிரியாணிக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ நல்லா கறி வெந்துடுச்சு. வாங்க க வடித்து வச்ச அந்த பிரியாணி அரிசி அதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றினோம் பார்த்தீங்களா, அது இப்போ அரிசி போடுறதுக்கு கரெக்டாக வந்திருக்கு. இப்போ அரிசியை போட்டுட்டேன். இப்போ உடையாத நல்லா ஒரு லைட்டாக கலரி விட்டுக்கலாம். வடிச்ச அரிசி போட்டு நல்லா டம் போடுற அளவுக்கு பண்ணிட்டேன். இப்போ வாங்க டம் போட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா டம் போடுறதுக்கு நல்லா தண்ணி காஞ்சிருந்தால் தான் தட்டு போட்டு மூடி அந்த சுடு தண்ணியை தூக்கி வைக்கணும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் நம்ம டம் போட்டோம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க எடுத்து பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு அரிசி கூட உடையாமல். மேலே கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
லைட்டாக அடியிலேருந்து கறியோட கலரி மேலோட எடுத்து விட்டால் தான் மேலே இருக்கிற சாப்பாடு கீழே போகும். கீழே போனால் தான் அந்த உப்பு காரம்லாம் ஊறி நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆகிடும். அப்போது சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு நல்லா நமக்கு கிடைக்கும். சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.